அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நிய்யத் வைத்தாலே நமது நாட்டங்களை நமக்கு பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு சூறாவினுடைய சிறப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூறாவை ஓதி பலருமே பலனடைஞ்சிருக்காங்க. இது யாரையுமே கைவிடாத சூறா அப்படின்னு தான் சொல்லணும். அந்த சூறா என்ன அப்படின்னா அதுதான் சூரா அர் ரஹ்மான். இந்த சூறாவை ஓதி நம்மள பலருமே பலனடைஞ்சிருக்கோம். ஆனால் குரான் ஓத தெரியாதவங்க மட்டும்தான் இதை ஓதி இருக்க மாட்டாங்க. அவங்களுமே ஓதணும் அப்படிங்கிறனால உங்கள் எல்லோருக்காகவுமே இந்த சூறாவை முதன் முறையாக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் உங்களுக்காக பின் பண்ணி வச்சுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே போய் பார்த்துட்டு உங்களுடைய நிய்யத்தை வச்சு இந்த சூறாவை ஓதி முடிங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் நிய்யத்து வச்சாலே போதும், அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை கபூலாக்கி தருவான். இந்த சூறா எத்தனை வசனங்களை கொண்டது அப்படின்னா எழுபத்தி எட்டு வசனங்களை கொண்டது. இந்த சூறா கொஞ்சம் ஓதுறதுக்கு பெரிய சூறா அப்படிங்கிறது போல தான் இருக்கும். ஆனால் வளமையாக ஓதுறவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த சூறாவை நீங்கள் சாதாரணமாக நினைக்கக்கூடாது. இந்த சூறா நம்மோட வாழ்க்கையவே மாற்றி அமைக்கும். நம்ம நியத்து வச்சா கண்டிப்பாக நம்ம நினச்சதை நம்ம அடைந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட மகத்துவமான சூறா, அதாவது வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு சூறா அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா பெரிய தேவைகள் இருக்கு இல்லையா, நம்மளால் இது நடக்கவே நடக்காது அப்படின்ற பெரிய தேவைக்காக மட்டும் இந்த சூறாவை நீங்கள் நியத்து வைங்க. எப்படிப்பட்ட தேவைகள் அப்படின்னு சில விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். முக்கியமாக மனதிற்கு பிடிச்ச ஒரு கணவனையோ அல்லது ஒரு மனைவியையோ அடைந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சா இந்த சூறா உடனே உங்களுக்கு பலன் தரும். எனவே ஆசைப்பட்டவங்களை நான் அடைந்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை ஓதுங்க. எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அடுத்தது, இந்த சூறாவை நீங்கள் ஏதாவது வெற்றி அடையணும், என்னுடைய வாழ்க்கையில் இது எனக்கு கிடைக்கணும், நான் இதை அடைந்து கொண்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது லட்சியங்கள் இருந்தது அப்படின்னா இதை நீங்கள் ஓதி பார்க்கலாம். அதாவது என் கையில் எதுவுமே இல்லை, ஆனால் எனக்கு ஒரு சொந்த வீடு கட்டணும்னு ஆசை, ஒரு சொந்த இடம் வாங்கணும்னு ஆசை, ஒரு கார் வாங்கணும்னு ஆசை, இன்னும் ஒரு வேலை எனக்கு நினச்ச வேலை கிடைக்கணும்னு ஆசை, இது போல் ஏதாவது ஆசைகள் இருந்தது அப்படின்னா இது உங்களுக்கு பூர்த்தியாக்கி தரும். அடுத்தது, உங்ககிட்ட ஒரு ரூபா பணம் கூட கிடையாது, ஆனால் அதிக அளவில் பணம் சேரணும், ஏதாவது ஒரு வழியில் அல்லாஹ் எனக்கு உதவிகள் செய்யணும், கடன் இல்லாத மனிதனாக இருக்கணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த சூறாவை நீங்கள் ஓதுங்க. அடுத்தது, பாதுகாப்பிற்காக இந்த சூறாவை நீங்கள் ஓதலாம். அதாவது கண் திருஷ்டி, ஷைத்தானுடைய தீங்கு இருக்குது, அல்லது எதிரிகள் சூழ்ச்சி பண்ணி வச்சுருக்காங்க, சூனியம் போன்ற விஷயங்கள் இருக்குது அப்படின்னா இந்த சூறாவை நீங்கள் நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் ஓதி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு பலன் தரும். இன்னும் விஷ ஜந்துக்கள் உங்களுடைய வீட்டுக்கு அப்பப்போ வருது, உங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த சூறாவை நீங்கள் ஓதுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் தரும். அடுத்தது இந்த சூறாவை நீங்கள் நினைச்ச வேலை கிடைக்கணும், நினைச்ச தொழில் அமையணும். நாங்கள் ஒரு தொழில் தொடங்கணும், ஆனால் எங்ககிட்ட எந்த விதமான பண வசதியும் இல்லை, எந்த வசதியும் இல்லை, ஆனால் ஆசை மட்டும் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த சூறா உங்களுக்கு பலன் தரும். அடுத்தது பெரிய ஒரு நோயில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அதிலிருந்து வெளியில் வரணும், மருத்துவர்களால் கைவிடப்பட்ட ஒரு நோய், எனக்கு அதிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது, ஆனால் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஏன்னா பெரிய விஷயமா சொல்கிறாங்க, பெரிய நோயாக சொல்கிறாங்க அப்படிங்கும்போது இந்த சூறாவை ஓதி பாருங்க. அல்லாஹ் தாலா நோய் இருந்த இடம் தெரியாமல் ஆக்குவான். அடுத்தது இந்த சூறாவை நீங்கள் ஓதுறீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இதுவும் ஒரு பெரிய ஒரு தேவை, பலருடைய கனவு, பலருடைய ஆசை இது. இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நியத்து வச்சு இதற்காகவும் நீங்கள் ஓதுங்க. அல்லாஹ் தாலா உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தருவான். அடுத்தது இந்த சூறாவை நான் மகிழ்ச்சியாக வாழணும், எப்போதுமே நான் கவலையில் இருக்கேன், துக்கத்தில் இருக்கேன், என்னன்னே தெரியலை, ஆனால் என்னுடைய வாழ்க்கையை அல்லாஹ் எனக்கு மகிழ்ச்சியாக உணர வைக்கணும் அப்படின்னாலும் இதை நீங்கள் ஓதி பார்க்கலாம். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா வாழ்க்கையில் நீங்கள் எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ, எதை அடையிறதுக்கு காத்துட்ருக்கீங்களோ, தேடிட்டுருக்கீங்களோ, அந்த ஒரு தேடலுக்கு இது கண்டிப்பாக தீர்வு தரும். ஏன்னா இது பலருடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்த ஒரு சூறா தான், இது யாரையுமே கைவிடாத சூறா. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை எப்படி ஓதணும் அப்படின்னா, எப்படி நிய்யத்து வைக்கணும் அப்படின்னா, பதினோரு முறை நான் ஓதுறேன் அப்படின்னு நீங்கள் நிய்யத்து வச்சு ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பெரிய தேவைகள் கபூல் ஆகணும் அப்படின்னா தொடர்ந்து பதினோரு நாட்கள் பதினோரு முறை ஓதணும். ஒரே இருப்பில் ஓதுனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் இரவு நேரத்தை தேர்ந்தெடுத்து ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து இந்த சூறாவை நீங்கள் நிய்யத்து வச்சு நீங்கள் பதினோரு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வந்து பாருங்கள். நிய்யத்து வச்ச உடனேயே அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்ற தொடங்கிடுவான். நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் நடக்க தொடங்கிரும். அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு தேடி வரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இனி நீங்கள் எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம், தயங்கவும் வேண்டாம். இன்னும் அரபி தெரியாதவங்க இந்த சூறா பெரியதாக இருக்குது, எங்களால் ஓத முடியாது அப்படின்னு நீங்கள் விலகி போகவும் வேண்டாம். உங்கள் எல்லோருக்காகவும் முதன் முறையாக இந்த சூறாவை நான் தமிழில் எழுதி ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணியிருக்கேன். எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க.
இன்னும் இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அத்துணை கவலைகளையுமே அல்லாஹ் தூரமாக்கிடுறான். எப்போவுமே நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அல்லாஹ் உங்களை சந்தோஷமாக வச்சுருப்பான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூறா. இன்னும் இந்த சூறாவை நம்ம ஒரு தேவைக்காக தான் நம்ம ஓதுறோம். ஆனால் இதை ஓதுனதினுடைய நன்மைகள் ஏராளமானதாக அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். அவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்னா இந்த சூறாவை நம்ம ஏன் ஓதாமல் இருக்கணும்? கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருமே ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் நம்முடைய தேவைகள் எல்லாமே நமக்கு கபூல் ஆகுது. இன்னும் நமக்கு அதிக அளவில் நன்மையும் கிடைக்குது அப்படின்னா இதை நம்ம ஏன் ஓதாமல் இருக்கணும்? இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு முறையாவது இந்த சூறாவை ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். இந்த சூறாவை ஓதனாலே அந்த வீட்டை அல்லாஹால பரக்கத்தை ஏற்படுத்துவான் இன்ஷா அல்லாஹ். நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் கொடுப்பான். உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. எனவே தினம் தினம் ஒரு முறையாவது நீங்கள் ஓதிட்டு வாங்க, போதுமானது. ஒரு பெரிய தேவை நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் நியத்து வச்சா மட்டும் இந்த சூறாவை நீங்கள் பதினோரு முறை ஒரே இருப்பில் நீங்கள் ஓதிட்டு வாங்க. இந்த சூறாவை ஓதி பலருமே பலனடைஞ்சிருக்காங்க. இது யாரையுமே கைவிடாத சூறா. எனவே இன்ஷா அல்லாஹ் நியத்து வைங்க, அல்லாஹ் கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த சூறாவை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.